வணக்கம்.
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 துணை முதல்வர் உதய உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, மீண்டும் ஒரு ஹிந்தி போராட்டம் நடத்தணுமான்னு கேட்குறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்தி போராட்டம் நடத்தி ஒரு நூற்றுக்கணக்கான பேர் பலி கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எழுபது பேர் பலி கொடுத்தாங்க.
சரி.
ஆ எழுபது பேர்லேயும் தி திமுககாரன் ஒருத்தனும் இல்லை.
ம், ம்.
ஆமாம், திமுகவில் முன்னணி தலைவர்களாக இருந்தவங்க யாருமே கிடையாது.
சரி.
கருணாநிதி குடும்பத்தில் யாரும் கிடையாது. நெடுஞ்செழியன் குடும்பத்தில், மதியழகன் குடும்பத்தில், இப்போது திமுக முன்னணி தலைவர்கள் அவங்க குடும்பத்தில் சம்பத்து, அவங்க குடும்பத்துலலாம் யாரும் கிடையாது.
சரி.
ஐயாவனோ ஒரு எழுபது பேரை பலி கொடுத்தாங்க. இவரும் ஒரு நூறு பேரை பலி கொடுக்கலான்னு திட்டம் போடுறாரு.
ம், ம்.
திட்டம் இவங்க இளைஞராக இருந்தால் துணை முதலமைச்சர் ஆவாங்க.
ம்.
அவங்க இளைஞராக இருந்தால் பலி ஆகணும், மாணவனாக இருந்தால் பலி ஆகணும்.
சரி.
அன்னைக்கு மாணவர்களை தான் ஒரு எழுபது பேரை பலி கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில்.
ம், ம்.
அது காங்கிரஸை எதிர்த்து பலி கொடுத்தாங்க. காங்கிரஸ் தான் இந்தியை திணிச்சதா இவங்க சொன்னாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு.
பிஜேபி இல்லை.
சரி.
ஆமாம், பிஜேபி இல்லை, காங்கிரஸ் தான்.
ம்.
அந்த காங்கிரஸ் கூட தான் இப்போ தாலி கட்டியிருக்காங்க.
ம்.
விவாகரத்து ஆகாதுன்னு சொல்கிறாங்க.
சரி.
இந்து திருமணம் மாதிரி அது. நாங்கள் எப்போவுமே அப்படி தான் சாகிற வரைக்கும் அப்படி தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த காங்கிரஸுக்கு ஏற்று தான் எழுபது பேரை பலி கொடுத்தாங்க. இவங்க எழுபது பேரை பலி கொடுத்தாங்க. அவன் திமுககாரன் தான் சொல்ல முடியாது.
ம், ம்.
எழுபது அப்பாவி மாணவர்களை கொன்று விட்டானுங்க போராட்டத்தில்.
சரி.
அதில் திமுக தலைவன் ஒருத்தனும் கிடையாது. ஆமாம், அப்படி இப்பவும் அப்படி கொஞ்சம் பேரை கொல்லலாம் அப்படின்னுட்டு ஸ்டாலின் நினச்சிருப்பார்.
ம்.
அவரும் அப்படி நம்மளும் இப்போ ஒரு நூறு பேரை கொலை பண்ணிக்கிட்டு ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் அப்போது இருந்த நிலைமை வேறு, இப்போ இருந்த நிலைமை வேறு. இப்போ எல்லா வீட்டிலையும் ஹிந்தி இருக்குது. எல்லாரும் ஹிந்தியை விரும்புகிறாங்க. தனியார் பள்ளிகள் தான் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். அங்கெல்லாம் ஹிந்தி பற்றி கொடுக்குறாங்க. ஏன் இவங்க ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு அத்தை செந்தாமரை அத்தையா, ஆ அந்த அம்மா நடத்துகிற ஸ்கூல்லேயும் ஹிந்தி இருக்கே, ஆ சன்சைனில் ஹிந்தி இருக்கே, தமிழில் பேசினா அடி கொடுப்பாங்க.
ம். ஆமா. சன் சன்சைன்.
அங்கே அங்கே ஹிந்தி திணிப்பு இருக்குது.
ம்.
அப்போ இவர் பலி கொடுக்கறது செந்தாமரை ஸ்கூலுக்கு முன்னாடி தான் போய் பலி கொடுக்கணும், பலி ஆகணும்.
ம், ம்.
இவரே பலி ஆகட்டுமே, நம்ம அத்தையை எதிர்த்து போராட்டம் பண்ணி இவரே பலியாகட்டுங்கிறேன்.
போராட்டம் போராட்டம் அங்கே தான் போய் நடத்தணும். ம், ம்.
அதானே, அப்படி நடக்கட்டும். பலி பலி கொடுப்பார், பலி ஆக மாட்டாரோ? ஆ தாயின் தாளில் அர்ப்பணமாவோம், அப் அர்ப்பணமாவோம் அவள்தாளின் நிலை அப்படிங்கிறது தான் சங்கத்தில் பாடல்.
ம்.
எப்படின்னா, இந்த பாரத மாதாவனுடைய பாதங்களில் நாம் அர்ப்பணமாவோம், பலியாவோம். அப்படி நம்முடைய தலைவர்களெல்லாம் பலிதானமாக இருக்காங்க.
ம், ம், ம்.
சியாம பிரகாஷ் முகர்ஜி எல்லாரும் நம்முடைய தலைவர்கள் எல்லாரும் பலிதானமாக இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போது நம்ம தான் பலியாகணும்னு நினைக்கணும், பலி கொடுப்பேன்னு நினைக்கக்கூடாது.
இந்த திமுகவே அவங்க பலியாக மாட்டாங்க, பலி கொடுப்பாங்க. அப்படி அறுபத்தஞ்சில் அப்படி தான் பலி பலி கொடுப்போம் தானே சொன்னார், பலி ஆகும்னு சொன்னாரா?
சரி. இல்ல, இல்ல. அவரு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
போராட்டம் நடத்துவோம், பலி கொடுப்போம்.
மீ மீ மீண்டும் ஒரு ஹிந்தி போராட்டம் வேணுமான்னு கேட்டாரு.
ஆமாம், இந்தி போராட்டம்னா பலி கொடுக்குற போராட்டம் தான். ஒரு எழுபது பேரை தள்ளி கொன்னுட்டான் கொன்னுட்டான் கொன்னுட்டு ரெக்கார்ட் ஆக்கிட்டான், எழுபது பேர் செத்துருக்காங்க அப்படின்னா.
ம். சரி.
ஆமாம் அப்படின்னு சொன்னான். அப்படியே ஹிந்தி வேணுமா? இப்போ செந்தாமரை வச்சிட்ருக்கா இந்தியை.
ம்.
தான் இல்லைம்மா தயாநிதி மாறன் அவன் நல்லா ஹிந்தி பேசுவான், அதனால தான் அவனை அமைச்சராக்கணுன்னு கருணாநிதி சொன்னார்.
ம்.
அப்போ இவங்க பலி கொடுத்ததா சொல்கிறாங்க எழுபது பேரை. ஆனால் தயாநிதி மாறன் எப்படி ஹிந்தி கற்றுக்கிட்டாரு?
ம்.
அப்போ எப்படி அது யார் வந்து கற்றுக் கொடுத்தா? கருணாநிதி தானே கற்றுக் கொடுத்தது.
ஆமா.
இது மொத்தம் திமுகனாலே பித்தலாட்டம். பித்தலாட்டத்தில் பிறந்தவர் தான் உதயநிதி. அவர் என்ன பேசுறது? அவர் என்ன பேசுவார்? அதுக்கெல்லாம் போய் ஒரு விவாதம் பண்ணி ஒரு கேள்வி கேட்டு ஒரு பதில் சொல்லி, இது தமிழ்நாட்டினுடைய தலைவிதி. உதயநிதிக்கெல்லாம் பதில் சொல்கிறது. இப்போ இந்தி படிக்கணும், எல்லா மொழியும் படிக்கணும். ஆங்கிலம் படிக்கணும், கன்னடம் படிக்கணும், தெலுங்கு படிக்கணும், குஜராத்தி படிக்கணும், ஹிந்தி படிக்கணும், மராட்டி படிக்கணும்னுட்டு மாணவர்கள் ஆர்வம். அதாவது சுப்பிரமணிய பாரதியாருக்கு பத்து பதினஞ்சு மொழிகள் தெரியுமா? மாணவர்கள் ஆர்வமாக இருக்காங்க.
ம்.
அவன் எல்லாம் படிப்பான். நீ என்ன படிப்பை பற்றி தெரியாதவங்க படிப்பை பற்றி என்ன எதுக்கு பேசுகிறீங்க? இப்போது இந்தி திணிப்புங்கிறது கிடையாது, அது இப்போ கிடையாது. இந்திய மொழி படிப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ தேசிய மொழி கொள்கையில் என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழ், ஆங்கிலம், ஏதாவது ஒரு இந்திய மொழி அப்படி தான் சொல்லியிருக்கு. இந்தி மொழின்னு சொல்லலை.
ஆனா இங்க இருக்கவங்கலாம் ஹிந்தி தி திணிப்பு திணிப்புன்னு சொல்றாங்களே.
அது தி காங்கிரஸ்காரன்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. பிஜேபி அந்த பிறகு அது இல்லை. பிஜேபி தான் அதை மாற்றிடுச்சு. இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புதிய இந்திய கல்விக் கொள்கையில் எந்த மொழியையும் வற்புறுத்தக்கூடாது, ஏதாவது ஒரு மொழியை படிச்சுக்கட்டும் அப்படின்னு திருத்தியாச்சு.
இப்ப ஹிந்தி திணிப்பு இல்லையா?
பிஜேபி தான் திருத்தியிருக்கு.
ம்.
இந்திய திணிச்சது காங்கிரஸும் திமுகவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும்.
ம்.
இந்தி திணிப்பை நீக்கியது பிஜேபி.
சரி.
இப்போ இந்தி தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது, ஏதாவது ஒரு இந்திய மொழி, அதில் இந்தியும் இருக்கலாம். இப்போ செந்தாமரைக்க பிள்ளைங்க ஹிந்தி படிக்கலாம், உதயநிதிக்க பிள்ளைங்க ஹிந்தி படிக்கலாம். அவங்கெல்லாம் என்ன படிக்கிறாங்க? வெளிநாட்டு மொழி தானே படிக்கிறாங்க. இந்தியாவில் யார் படிக்கிறா?
விஜயோட பிள்ளைங்க கூட படிக்கிறாங்கன்னு சொன்னாரு அண்ணாமலை.
ஆ, எல்லாம் வெளிநாட்டில், எல்லா பிள்ளைங்களும் வெளிநாட்டில் அந்நிய மொழி தான் படிக்கிறாங்க. யாரும் இந்திய மொழி படிக்கலை.
ம்.
அப்போ இந்திய மொழி படிக்கணுமா, அந்நிய மொழி படிக்கணுமா?
இந்திய மொழி தான்.
திமுககாரன் பிள்ளைங்க எல்லாம் இங்கே அரசியல் கட்சி நடத்துகிறவங்க எல்லாருமே அந்நிய மொழியில் தான் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க.
சரி.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்திய மொழிகளில் ஒன்று அதிகமாக படிக்கட்டும், பிள்ளைங்க படிப்பாங்கங்க.
ம்.
உனக்கு என்ன கஷ்டம்? ஆந்திராவில் படிக்கிறான்ல,
ஆமா.
இது தெலுங்கானாவில் படிக்கிறான்ல, கேரளாவில் படிக்கிறான்ல, அவன் உனக்கு என்ன கஷ்டம்?
படிக்கிறாங்க, படிக்கிறாங்க. ஆமா.
இப்போ அங்கெல்லாம் ஹிந்தி படிக்கிறான், மூன்றாவது மொழி ஆந்திராவில்.
ம். ஆமா, ஆமா.
தெலுங்கு அழிஞ்சு போச்சா?
இல்ல.
கேரளாவில் ஹிந்தி படிக்கிறான், மலையாளம் அழிஞ்சு போச்சா?
இல்ல.
தெலுங்கானாவில் தெலுங்கு படிக்கிறான், ஹிந்தி படிக்கிறான், தெலுங்கு அழிஞ்சு போச்சா?
இல்ல, இல்ல.
கர்நாடகாவில்
கன்னடம் படிக்கிறாங்க. இது ஹிந்தி படிக்கிறாங்க.
ஹிந்தி படிக்கிறான், கன்னடம் அழிஞ்சு போச்சா? இல்லையே, அழிய இல்லையே. அவன் மொழி வளமாக தானே இருக்கு.
ஆமா.
நீ என்ன பொய் பேசுறது? அழிஞ்சிரும், ஹிந்தி படித்தா அழிஞ்சிரும்னுக்கிட்டு. ஹிந்தி படித்தாலும் அழியாது.
இல்ல, நீங்க சொல்றபடி பார்த்தா தலைவர்கள்லாம் ஹிந்தி ப தலைவர் பிள்ளைங்கலாம் ஹிந்தி படிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், தயாநிதி மாறன் ஹிந்தி படிச்சிருக்கான், அதனால் அவன் தான் மந்திரின்னு சொன்னாரே கருணாநிதி.
ஏழை பிள்ளைகள் மட்டும் படிக்கக்கூடாதான்னு சொல்றேன். சரி.
ஆ, அப்போவே அந்த காலத்திலேயே எழுபது பேரை பலி கொடுத்துக்கிட்டு அக்கா பையனை ஹிந்தி படிக்க வச்சுருந்தாருல்ல அவர்.
ம். ம்.
என்ன திமுக விஷயத்தை போய் பேசுகிறதே அசிங்கம், பொய் தான் அது. திமுகனாலே பித்தலாட்டம் தான். அப்போ ஹிந்தி படித்தாலும் எந்த மொழியும் அழியாது, ஹிந்தி படித்தாலும் தமிழ் மொழி அழியாது.
சரி.
ஆனால் ஹிந்தி கம்பல்சரின்னு பிஜேபி சொல்லலை.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு மாறியாச்சு, தோசையை திருப்பி போட்டாச்சு.
சரி.
இப்போ ஹிந்தி தான் படிக்கணும்னு நம்ம சொல்லலை, தெலுங்கு படிக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு நிலைமை எடுத்துக்கிட்டால் முத மொழி தமிழ், ரெண்டாவது இங்கிலீஷ், மூணாவது தெலுங்காக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், எதுவாட்டும் இருக்கலாம்.
சரி. ம்.
ஆனால் இது இந்திய இந்தியாட்டம் இருக்கலாம், அது இந்திய மொழியாக இருக்கணும். இதுதான் பிஎம் ஸ்ரீ திட்டத்தினுடைய மொழி கொள்கை. இதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க.
சரி.
இப்போ இப்போ காலம் மாறிப்போச்சு.
இல்ல, ஏத்துக்கிறாங்க.
ஆமாம், ப முன்னாடி மாதிரி ஏமாற்ற முடியாது.
ம்.
இப்போ இப்போ மக்கள் ஏற்றுக்கிறாங்க. இதில் போய் இவர் இவர் மூணாம் தலைமுறையா நாலாம் தலைமுறையா இவர் தலை அவங்க குடும்பத்தில் தான் வரணும்.
ம்.
ஆ, குடும்பத்தை விட்டால் வேறு ஆளே கிடையாது அவங்களுக்கு திமுகவில்.
ம். சரி.
இது ஆனால் பரம்பரை சொத்து மாதிரி வச்சுக்கிட்டு அவர் வந்து பேசிகிட்டு கிடக்கிறாரு. இவர் அரசியல் தெரியாமல் மக்களுடைய மனநிலை புரியாமல் பேசுகிறாரு. குழந்தைத்தனமான பேச்சு.
ம். ம்.
இதுக்கெல்லாம் நம்ம பதிலே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லிட்டோம், பரவாயில்ல.
நன்றி.